கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும். வேதத்தின் அடிப்படையில் நடக்க வேண்டும். சபை கற்றுக் கொடுக்கிற பாதையில நாம் வாழ வேண்டும். சபை ஊழியர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒவ்வொரு காரியமே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு ஒரு முன்னோட்டமாகவும், நம்முடைய வாழ்வு செழித்திருக்க வேண்டும் என்பதற்காகவும், நம்முடைய குடும்பம் நாம் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களும் நன்மைக்கு ஏதுவாய் மாற வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு திருச்சபை ஊழியர்களும் அதை முன்வைத்து நடத்தி கொண்டு வருகிறார்கள். நாம் இன்றைய நாட்களிலே இன்னைக்கு கிறிஸ்தவர்களை விரல் விட்டு பேசுகிற அளவில் இன்றைக்கு ஆயிருப்பதற்கு காரணமானவர்கள் சிலர் இருக்கலாம். அநேகர் கிறிஸ்தவர்கள் பயபக்தியோடு ஆண்டவரை தேடி போகிறதையும் சபைக்கு வருகிறதையும் நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் பார்க்கிறதை காட்டிலும் நம்மை படைத்த தெய்வம் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த நாளிலே ஒரு சில காரியத்தை சொல்ல நான் விரும்புகிறேன். எபிரியர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்ணுக்கு முன்பாக நிர்வாணமும் வெளியரங்கமாக இருக்கிறது, அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. வேத வசனம் நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கின்றபடியினாலே நாம் கணக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உலகத்தில் யார் இருந்தாலும், ஒரு சபைக்கு போகிற ஒரு சபை மக்களாக இருந்தாலும் அல்லது ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு ஊழியர்களாக இருந்தாலும், அவர்கள் செய்கிற ஊழியத்திலும் எதை செய்தாலும் தொழிலிலும் எதிலுமே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்பதாக பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில தெய்வத்திற்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்கின்ற இந்த வசனம் இருக்கிறது என்பதை நாம் பார்த்து அல்லது கேட்டு இருக்கிறோம் என்றால், நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்த்து நாம் எதில் குறைவுபட்டு இருக்கிறோம், எதில் ஆண்டவருக்கு விரோதமாக செயல்படுகிறோம், எதில் நாம் தேவனை விட்டு தூரம் போகிறோம், எந்த பாவம் என்னை அழுத்துகிறது, ரகசியமான காரியங்கள் என்ன செய்கிறோம் என்று உணர்ந்து நம்மை நாமே ஆராயக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். காரணம், தெய்வத்திற்கு கணக்கு கொடுக்க வேண்டும். இன்று ஓடலாம், நம்முடைய இஷ்டப்படி ஆண்டவர் திறந்த வாசலை வைத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் இந்த உலகத்தில் விசாலமான பாதைக்குள்ள ஓடுவதற்கு அல்ல வாழ்க்கை. இக்கட்டான பாதையிலே, தேவன் நமக்கு கொடுக்கிற நன்மையான பாதையிலே அவரை நோக்கி ஓடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்மை பார்க்கிறார். அவர் நம்மை உற்று பார்க்கிறார். நான் என்ன செய்கிறேன், என் இருதயம் எப்பேற்பட்டது, நான் பேசுகிற வார்த்தை என்ன, நான் என்ன நிலையில் இருக்கிறேன், நான் யாரோடு பழகுகிறேன், என்ன காரியத்தை பேசுகிறேன், எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். உங்களுக்கு இன்னொரு வசனம், மத்தேயு 12ஆம் அதிகாரம் 36வது வசனத்துல, மனுஷர் வீணான வார்த்தைகளை பேசுகிறது போல நாம் பேசாதபடி ஒரு நாள் நியாயத்திற்கு ஆண்டவர் வரப்போகிறார். அந்த நியாயத்தீர்ப்பிலே நாம் பேசின வீணான வார்த்தைகள், வீணான செயல்பாடுகள், வீணான காரியம் அது ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும். எனவே என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களே, ஒரே ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்ல நான் விரும்புகிறேன். கலாத்தியர் 6ஆம் அதிகாரத்தின் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாச பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். மோசம் போகாதபடி இந்த உலகத்தை பார்த்து, கவர்ச்சியான உலகத்தை பார்த்து, கவர்ச்சியான காரியங்கள், இச்சைகள் எதெல்லாம் நம் கண்ணுக்கு அழகென்று நாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் முன்வைத்து கொண்டு நாம் அதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய வாழ்வு, நம்முடைய வாழ்க்கை மோசமான நிலைக்கு கொண்டு போகும், மோசமான நிலையிலே வந்துவிடும். நம்முடைய வாழ்க்கை நிரந்தரம் அல்ல. இன்று உலகம் ஓடிக்கொண்டிருக்கிற ஓட்டத்தை பாருங்கள். சிறு வயது உள்ளவர்கள் ஹார்ட் அட்டாக்ல மரிக்கிறார்கள். இப்படியான பலதை நமக்கு முன்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் நம் உலகத்தை பார்த்து இந்த இச்சைக்கு, தவறான பழக்க வழக்கங்களுக்கு நாம் ஓடிக்கொண்டிருக்கிறதை நிறுத்த வேண்டும். ஏனால் ஆண்டவர் சொல்லுகிறார், மோசம் போகாதிருங்கள். மோசமான இந்த உலகத்திலே மோசம் போகாதபடி உங்கள் வாழ்க்கையை கட்டமைத்து கொள்ள வேண்டாம். தேவனாகிய கர்த்தர் நம்மை பார்க்கிறார்.
அவருக்கு நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். ஒரு நாள், ஒரு நாள் இதே போல நாம் இருப்போம் என்று யாரும் நம்மை நம்பக்கூடாது. நான் இப்படியே தான் இருப்பேன், என் வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், என் வயசு இது இவ்வளோ வயசு, இவ்வளோ வயசுலாம் நான் வாழ்வேன், இப்படியே தான், ஒரு வயசு கூட அதிகமாகாது, ஒரு வயசு கூட குறையாது, நான் இப்படி தான் ஓடிக்கொண்டு இருப்பேன், என் இஷ்டம் போல ஓடிக்கொண்டு இருப்பேன், என்னுடைய சிந்தனை என்ன வருகிறதோ அப்படியெல்லாம் ஓடிக்கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி நம்மை நாம் ஏமாற்றினால் மோசம் போவோம். மோசம் போகாதபடி தேவன் நம்மை எந்த நிலையிலும் பரியாச பண்ண ஒட்டார். தேவன் நம்மை பரிகாச பண்ணுகிற தேவன் அல்ல. மற்றவர்கள் தான் நம்மை பார்த்து பரிகாசம் பண்ணுவார்கள். அந்த மனிதர்கள் தான் அந்த நிலையில் இருப்பார்கள். ஆனால் தேவன் நம்மை பரியாச பண்ண ஒட்டார். மனுஷன் நாம் எதை விதைக்கிறோமோ, எதை செய்கிறோமோ, எதை நன்மைக்கு ஏதுவாய் உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்றதான காரியங்கள், சபைக்கு முதலிடம், தெய்வத்திற்கு முதலிடம், வேதத்துக்கு முதலிடம், ஜெபத்திற்கு முதலிடம் என்று ஆவிக்குரிய காரியங்கள் எல்லாம் நீங்க செய்தினே வந்தீங்கன்னா அதற்கேற்ற பலனை பெற்றுக்கொள்வீர்கள். அல்லது உலகம், மாமிசம், இச்சை, பணம், பொருள், ஆஸ்தி, அந்தஸ்து என்று ஓடிக்கொண்டிருந்தால் ஓடிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் மோசம் போய்விடும். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்பதை புரிந்து கொண்டு நாம் தேவனுக்குள்ளாக தெளிவுள்ள கிறிஸ்தவர்களாக, கர்த்தருக்கேற்ற பிள்ளைகளாக வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.